சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்தில் வர்ற 63 நாயன்மார்களை பற்றி வரிசையாக பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் பெருமிழலை குறும்ப நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது பெருமிழலை குறும்பருக்கும் பேயாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். சுந்தரமூர்த்தி நாயனார் குறிப்பிடுற பேயாரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு பெருமிழலை குறும்ப நாயனார். இவர் சோழ நாட்டில் பெருமிழலை அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருக்காரு. இவர் குறும்பர் இன மரபில் வந்திருக்காரு. அதனால இவருடைய பேரு பெருமிழலை குறும்பராயிற்று. இவர் வந்து சிவனடியார்களை பார்த்தாலே அவங்கள சிவமாகவே பாவித்து அவங்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அத்தனையும் செய்வாராம். சிவனடியார்கள் போய் இவர்கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்க வேண்டிய தேவையே கிடையாதாம். சிவனடியார்களுடைய உள்ள குறிப்பை அறிந்தே அவங்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அத்தனை உதவியும் செஞ்சு வந்திருக்காரு நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனார். இவர் திருத்தொண்ட தொகை எழுதிய நம்மோட சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடைய குருவா மனசார ஏத்துக்கிட்டு மனம் வாக்கு மெய்யால சுந்தரமூர்த்தி நாயனாரை தான் எப்போதுமே வணங்குவாராம், வாழ்த்துவாராம், அவரை பத்தி தான் நினைப்பாராம். எந்த நேரமும் இதே வேலையாவே இருந்திருக்காரு நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனார். அதனால சிவயோக நெறியில இருந்து தன்னுடைய குருவான சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பெயரையே எப்பவும் உச்சரிச்சிட்டு இருந்திருக்காரு. அதனால அவருக்கு அட்டமா சித்திகளும் கிடைச்சிருக்கு. அட்டமா சித்திகளை பெற்றவர்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், சித்தர்கள்னு சொல்றோம் இல்லையா? அந்த 8 சித்திகள் என்னன்னு தெரியுமாங்க? அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். இந்த 8 தான் 8 சித்திகள். அனிமா அப்படின்னா அணுவை விட சின்னதான உருவத்தை பெறுதல். மகிமா அப்படின்னா மலையை விட பெரிதான உருவத்தை பெறுதல். லகிமா அப்படின்னா காற்றை விட லேசாதல். கரிமா அப்படின்னா அதாவது வாயுக்களாலேயோ எதாலேயோ வந்து அசைக்க முடியாத ஒரு பாரமான, அதாவது ஒரு திண்மையான உருவத்தை அடைதல். அப்போ சித்தர்கள் வந்து எப்படி இருக்காங்க? அனிமான என்ன சொன்னேன்? சின்ன உருவத்துல இருக்காங்க, அப்படிதானே? அந்த சின்ன உருவத்துல இருந்து காற்றை விட லேசா அவங்க எப்போதும் நம்ம சுத்தி அப்படி ஆகாயத்துலேயும் சரி இங்கேயும் சரி பறந்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய மனசுல நம்ம ஏதாவது ஒரு சித்தரை நினைச்சு வணங்கி வழிபட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய எண்ணம் நல்ல எண்ணமாகவும் இருக்கணும். அப்படி நம்ம நல்ல எண்ணத்துல அவங்கள வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சித்தர்கள் இருக்கிறத அவங்க நமக்கு வாசனையின் மூலமாக உணர்த்துவாங்க. அது என்ன வாசனை தெரியுமாங்க? திருநீரோட பன்னீரை கலந்தா என்ன ஒரு வாசனை வரும், அந்த வாசனையோட நான் இருக்கேன் அப்படின்னு உணர்த்துவாங்க. அடுத்தது பூ வாசனையும் கொடுப்பாங்க. அட்டமா சித்திகளில் அடுத்தது பிராப்தி. பிராப்தின்னா வேண்டியவற்றை அடைவது. அடுத்தது பிரகாமியம். பிரகாமியம் அப்படின்னா வேண்டிய உடலை எடுப்பது. இதெல்லாம் சித்தர்கள் யாருக்காக பண்றாங்கங்க? சித்தர்கள் சுயநலமே இல்லாதவங்க. அவங்க அவங்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க, நம்மளுடைய நல்லதுக்காக தான் இத்தனையும் செய்வாங்க. அடுத்தது ஈசத்துவம் அப்படின்னா அனைவரையும் அடக்கி ஆளும் திறன், அது அந்த சித்தர்கள் கிட்ட இருக்கும். வசித்துவம் அப்படின்னா அனைவரையுமே தன் வசப்படுத்துவது. அதனால தான் நம்ம சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு வந்தோம்னா எனக்கு வந்து மனசு ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப லேசாக இருக்குது மனசு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ஜீவ சமாதியில் போய் நம்ம உட்கார்ந்தோம் அப்படின்னாலே அந்த ஆறா அவங்கள சுற்றி ஒளிவட்டம் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. அது நம்மோட கவலையெல்லாம் போக்கிரும். நம்ம சுற்றியும் ஆறா இருக்கும், ஆனால் சித்தர்களை சுற்றி ஆறா வந்து ரொம்ப பெரிய வட்டமாக இருக்கும். இந்த 8 சித்திகளையும் பெற்றவர் தான் நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனார். இதில் ஒரு சித்தி கிடைச்சாலே எவ்வளோ பெருசுங்க அது. ஆனால் 8 சித்திகளையும் பெற்றாலும் ரொம்ப அமைதியாக இருந்திருக்காரு. ஏன்னா அவர் வந்து எப்போதுமே தன்னுடைய குருவை மதித்து வாழ்ந்திருக்காரு. தன்னுடைய குருவை வணங்கி எப்போதுமே அவருடைய நாமத்தை மட்டுமே உச்சரித்து வந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனார் சிவயோக நெறியில இருந்து சிவயோகம் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு யோக காட்சி வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன தெரியுமாங்க? மறுநாள் நம்மோட சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானையில ஏறி திருக்கைலாய மலைக்கு போற மாதிரி யோக காட்சியில கண்டிருக்காரு. உடனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நாளைக்கு வந்து ஆடி சுவாதி அந்த நாள்ல நம்மோட குருவான சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து அப்போ திருக்கைலாய மலைக்கு போறார் போல இருக்கு. நம்மோட குருவை இழந்து நம்மளால இனி வாழவே முடியாது. குரு வந்து நமக்கு எப்படிப்பட்டவர்? கண்மணியை போன்றவர்.
குருவை எப்படி மதிச்சிருக்காரு பார்த்தீங்களாங்க நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனார். அதனால குருவை பிரிந்து இனி ஒரு நொடியேனும் நான் இந்த உலகத்துல வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு தெரியுமாங்க? அந்த அட்டமா சித்திகளை பற்றிலாம் அவர் யோசிக்கவே இல்லை. அதை வச்சு நம்ம அதை செய்வோமா இதை செய்வோமா அப்படின்னு அவருக்கு எந்த சிந்தனையுமே இல்லை. அவர் என்ன நினச்சிருக்காரு, குருவை இழந்து நம்மளால் இந்த உலகத்தில் வாழ முடியாதுன்னு நினச்சி தன்னுடைய மூச்சை அடக்கி கபால வெளியை திறந்து கொண்டு, அதாவது மேல் பகுதி இருக்குல்ல, அந்த மேல்வெளியை திறந்து கொண்டு தன்னுடைய ஆன்மாவை அப்படி செலுத்தியிருக்காரு. சிவயோக நெறியில இருந்திருக்காரு இல்லையா, அதனால அப்படி அவருடைய ஆன்மா அவர்ல இருந்து போகும்போது எப்படி போயிருக்கு தெரியுமாங்க? ஒளி பிளம்பா போயிருக்கு. அப்படி ஒளி பிளம்பாக சென்ற ஆன்மா திருக்கைலாய மலைக்கு போயிருச்சான். அன்னைக்கு ஆடி சித்திரை நட்சத்திரம். மறுநாள் தான் யார் போறாரு? நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனாருடைய குருவான சுந்தரமூர்த்தி நாயனார் போறாரு, அப்படிதானே? அதனால குரு போகாத முன்னக்குட்டியுமே திருக்கைலாய மலைக்கு தன்னுடைய ஆன்மாவை ஒளி வடிவமாக சென்று சேர்த்தவர் தான் நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனார். இந்த மாதிரி ஒரு குரு பக்தியை பார்க்க முடியுமாங்க? குருவருளால் இறைவனுடைய திருவருளை அடைந்தவர் தான் நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனார். நம்மோட பெருமிழலை குறும்ப நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து குரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம குருவா வந்து யாரை நினைக்கிறோன்னா நம்மோட ஆசிரியர்களை தான் நினைக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் வந்து ஆசிரியரை மதிக்கிற அளவு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரியுது? முதல்ல பெற்றோர்கள் வந்து தன்னுடைய குழந்தைகள் முன்னாடி ஆசிரியர்களை குறைவாக மதித்து தயவு செஞ்சு பேசாதீங்க. அடுத்தது பள்ளி நிர்வாகமும் ஆசிரியர்களை மரியாதையாக நடத்தணும். அடுத்தது ஆசிரியர்கள் இதை வந்து ஒரு கடமையாக செய்யாமல் நம்ம வந்து சேவை மனப்பான்மையில் இதை செய்யணும். ஏன்னா நம்மளுடைய குழந்தைகள் மாதிரி தான் நம்மோட மாணவ செல்வங்களும். பெருமிழலை குறும்ப நாயனார் அவருடைய குருவை மதிச்சதால எவ்வளவு திருவருள் அவருக்கு கிடைச்சிது பார்த்தீங்களாங்க. 63 நாயன்மார்கள்ல ஒருத்தரா எவ்வளவு சிறப்பு பெற்றார் பார்த்தீங்களா? அதே மாதிரி மாணவ செல்வங்களும் ஆசிரியர்களை நல்ல முறையில மதிச்சு நடந்தாங்கன்னா அந்த பாடம் அவங்களுக்கு நல்லா புரியும். அதனால மாணவர்கள் ஆசிரியர்களை மதித்து நடக்க வேண்டும். ஆசிரியர்களை மதித்து நடக்கும் சமுதாயம்தான் என்றென்றும் மேன்மையுறும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான பெருமிழலை குறும்ப நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் பிறப்பு இறப்பற்ற நம்மோட சிவனாராலேயே அம்மையே என்று அழைக்கப்பெற்றவர்.
அவர்தான் காரைக்கால் அம்மையார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.